புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே, உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க. இள மனதை தூண்டி விட்டு போறவரே, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே, உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க. இள மனதை தூண்டி விட்டு போறவரே, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. உமையை நீங்கும் இடத்தில் சொல்லாமல் இருட்டு வேளையிலே யாரும் காணாமலே, உமையை நீங்கும் இடத்தில் சொல்லாமல் இருட்டு வேளையிலே யாரும் காணாமலே, திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே, திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே, சந்தித்திருந்ததெல்லாம் சிந்தித்து பாராமலே, சந்தித்திருந்ததெல்லாம் சிந்தித்து பாராமலே, புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே, எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க. என்னை சுற்றி பறந்த வண்டு சும்மா நீ போகாதே, புத்தம் புது மலரின் தேனை சுவைத்து போவாயே. என்னை சுற்றி பறந்த வண்டு சும்மா நீ போகாதே, புத்தம் புது மலரின் தேனை சுவைத்து போவாயே. இன்ப கனவை ஏனோ கலைக்கிறாய், இன்ப கனவை ஏனோ கலைக்கிறாய், அன்பு கயிறு இதுதான் அறுக்க யாராலும் ஆகாதையா, அன்பு கயிறு இதுதான் அறுக்க யாராலும் ஆகாதையா. புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே, எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க. இள மனதை தூண்டி விட்டு போறவரே, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க.
ஹலோ ஹலோ இருக்கட்டும். ஆலி போன்ற எண்ணமும் தாறு போன்ற உள்ளமும் ஆதவன் போன்ற பொதுநலமும் மாதவன் போன்ற கருணையும் குன்று போன்ற கொள்கையும் குறைவில்லாத வாழ்வும் உறுதி கொண்ட நெஞ்சமும் உணர்ச்சி கொண்ட எழுச்சியும் செரு கொண்ட தீரமும் செந்தமிழ் போன்ற கருணையும் குலவலுவா கோட்பாடு இனங்காக்கும் வலிமையும் குடிகள் விரும்பும் அரசிங்கு ஓரெங்கும் அமையப்பெற்று இருப்பினும் புத்தி ஞானம் தெளிவு பொறுமை சத்தியம் அமைதி இன்பம் துன்பம் இறப்பு பிறப்பு அஞ்சுதல் அஞ்சாமை அகம்சை நடுநிலை திருப்தி என்று சொல்லக்கூடிய பதினாறு குணங்களும் சிறந்து நிறைந்து வளர்ந்தோங்கும் இந்த நிலத்திற்கு வந்தவுடன் என்னையும் அறியாமல் என் மனம் எப்படி இருக்கு தெரியுமா? அதாவது முக்கியமான விஷயத்தை சொல்லணும். என்ன, அந்த காலத்துல எல்லாம் பாடினாங்க பாடல்கள் ஒவ்வொன்றுமே முத்துக்கள் தான், எதையுமே குறை சொல்ல முடியாது. குறை சொல்ல முடியாத அளவுக்கு பாடி வச்சுட்டு செத்து போயிட்டாங்க. யாரு? டி எம் சவுந்தரராஜன் ஐயா அவர்கள், சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்கள், இப்ப சமீபத்துல எஸ் பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள்லாம் போய் சேர்ந்துட்டாங்க. என்ன காரணம்? நம்ம எல்லாம் இருந்தோம்னா அவங்க இருப்பாங்களா?
ஆஹா,
அதனாலதான் போய் சேர்ந்துட்டாங்க.
சபா சபா.
ஆக அவங்கெல்லாம் என்றைக்கு மடிந்தாங்களோ அப்பவே இந்த பாடல்களும் அவங்களோட போய் சேர்ந்துருச்சு. ஆமா, இனிமேல்லாம் அந்த மாதிரி பாடல்கள் எழுதுறதுக்கு யாராலையும் முடியாது. அதே போல இனிமேல் பாடுறதுக்கும் யாரும் பிறந்தும் வரல. ஆமா, அவங்க பாடுனதை தான் நம்ம இப்ப பாடி ஏதோ பேர் வாங்கிக்கிருக்கோம், வேற ஒண்ணும் கிடையாது.